வணக்கம் அண்ணா, உங்க பேரு?
ஐயா வணக்கங்கய்யா. என் பேர் செந்தில். சொந்த ஊர் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சாமியாபுரம் என்ற ஒரு சிற்றூர்ல நாங்க பாரம்பரியமா இருக்கக்கூடிய 50 வகையான நெல் ரகங்களை கடந்த 10 ஆண்டு காலமாக பயிர் செஞ்சு வந்துட்டு இருக்கோங்கய்யா.
ஐயா, இப்போ இங்க எத்தனை வகையான நெல் இருக்கு ரகங்கள்?
எங்ககிட்ட ஒரு 50 வகையான நெல் ரகங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோங்கய்யா.
சரிங்க. இது நம்ம தருமபுரியில மட்டும் விளைவிக்கக்கூடிய பயிர் வகைகளா, இல்ல வெளி மாவட்டத்துல இருந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்கு இல்லைங்களா, அது அந்த நெல் வகைகள் அந்த கலெக்ஷன் எல்லாம் உங்ககிட்ட இருக்குங்களா இல்ல எப்படிங்க?
சரிங்க. ஐயா, இது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கென்றே ஒரு சிறப்பான ஒரு சீதோஷ நிலை இருக்கு. இப்ப நம்ம தருமபுரி மாவட்டத்துல விளையக்கூடிய அனைத்து ரகங்களுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்கவே நம்ம என்ன பண்ணலாம்னா பயிர் செய்யலாம்.
பயிர் சார்.
சரிங்களா? அப்படின்றக்குள்ள நம்ம இந்த ரகங்கள் எல்லாமே நம்ம தருமபுரி மாவட்ட சூழலுக்கு ஏற்றாரோடு எல்லாமே அடாப்டேஷன் ஆயிருக்குங்க. அதனால எல்லா ரகங்களுமே நம்ம தருமபுரி மாவட்டத்துல நம்ம பயிர் செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்கய்யா. இப்போ இந்த 50 வகையான நெல் வகைகள் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு ஒரு நெல் வகைகளா தனித்தனியா நீங்க கொஞ்சம் நேயர்களுக்கு, Mr.Manpulu நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா சொல்லிடலாம்.
இந்த Mr.Manpulu வியூவர்ஸ் இதை பார்த்து நீங்களும் வந்து இந்த நெல் வகைகளை வாங்கி உங்க நிலத்துல வந்து பயிர் செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்க அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறோம், நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கேளுங்க. ஸோ என்னடா நம்ம மட்டும் இந்த பயிர் வகைகள் நமக்கு சில பேருக்குலாம் கிடைக்காம இருக்கு. இந்த ஒரு அதிகபட்சமா ஒரு குறிப்பிட்ட வகைகள் மட்டும்தான் விவசாயிக்கு போய் கிடைக்குது, ஒரு சில நெல் வகைகள் கிடைக்கிறது இல்லை.
ஓ சரிங்கய்யா.
அதனாலதான் இந்த நேரடியா வந்து உங்ககிட்ட இந்த நெல் திருவிழால பங்கேற்று இது மூலியமா அவங்களும் அவங்களுக்கு பயனடைவாங்க இல்லையா, அதுக்காக தான் உங்ககிட்ட நேரடியா வந்திருக்கோம்.
சரிங்கய்யா.
நீங்க ஒரு ஒரு வகைகளா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஐயா, இந்த நம்ம தகடூர் மரபு களஞ்சியம் என்ற விவசாயிகளின் சார்பாக நம்ம தருமபுரி மாவட்டத்துல ஒரு 50 வகையான நெல்லை வந்து நம்ம பயிர் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல முதல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காளான் நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா புத்தர் காலத்துல சிறப்பாக பயன்படுத்தி கூடிய ரகம். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் மற்றும் உப்புச்சத்துக்கள் பற்றாக்குறையை சரி செய்யக்கூடிய ஒரு ரகம் இது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவில பயன்படுத்தக்கூடிய இந்த ரகமானது இப்ப தமிழகத்துல குறிப்பா தருமபுரி மாவட்டத்துல இந்த ரகமானது அதிகமா பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். இப்ப பயிர் செய்யறதுனால இப்ப நம்ம தருமபுரி மாவட்ட மக்கள் விரும்பி பயிர் செஞ்சுட்டு இதை நல்ல உணவுக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவுனி அரிசி. இதனுடைய அரிசி வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கலரா இருக்கும். அதனால இது கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா இதனுடைய மருத்துவ குணம்னு பாத்தீங்கன்னா மிக மிக அரிதான ஒரு மருத்துவ குணமா இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ குணம் அதிகமா இருக்கிறதுனால புற்றுநோயால் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அவங்களும் இத குறைந்தபட்சம் ஒரு 10 முதல் 20 நாட்கள் பயன்படுத்தினாவே அதனுடைய அந்த புற்றுநோயுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியாக இப்ப வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இப்ப மக்களாக அதிகமா பயன்படுத்தப்பட்டு வருகிறது இந்த கருப்பு கவுனி அரிசி. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த ரத்தசாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரத்தசாலி எப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொஞ்சம் ஊட்டச்சத்து தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இத இந்த ரத்தசாலி என்ற ரகத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரத்த செல்கள் எண்ணிக்கை, சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை கூடும். அதனால உடல் ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக இந்த ரத்தசாலியும் இப்ப தருமபுரி மாவட்டத்துல நிறைய பயிர் செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்த ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி கிச்சடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இது பாத்தீங்கன்னா நடவு செஞ்சதுல இருந்து 130 நாட்கள்ல அறுவடை செஞ்சிடலாம். இது வந்து யார் இந்த திருநெல்வேலி கிச்சடி அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா இயற்கை வேளாண் விஞ்ஞானின்னு சொல்லக்கூடிய நம்மாழ்வார் அவர்களால் இந்த திருநெல்வேலி கிச்சடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகத்தை பேர் வச்சிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா தாது உப்புக்களும் விட்டமின்களும் நிறைய இருக்கு. அதனால இத மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லலாங்கய்யா. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த Mappilai சம்பான்ற ஒரு ரகம். இது எல்லாமே தெரியும் நம்மளுக்கு. Mappilai சம்பான்னு பாத்தீங்கன்னாவே அனைத்து ஆண்களுமே இதை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அரிசியாக முன்பொரு காலத்தில் இருந்தது. இப்ப மீண்டும் அது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Mappilai Samba அரிசி சாப்பிடுறவங்க நல்லா ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் கட்டுக்கோப்பான ஒரு உடல் பலத்துடனும் இருக்கிறதுனால இந்த அரிசியானது இப்ப நிறைய பயன்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ குணம் மிக்க ஒரு அரிசின்னு சொல்லலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா Ilupai poo samba அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரிசியானது இலுப்பை பூ வாசனை தரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தாது உப்புக்களும் நார்ச்சத்தும் மிகுந்து இருக்கிறதுனால இந்த கர்ப்பிணி பெண்கள் பிரசவ காலத்தின் போதோ அல்லது பிரசவ காலத்திற்கு பின்போ இது சாப்பிட்டாங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை இதுல இருக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அரிசியாக இது இருக்குங்கய்யா. அடுத்ததாக பாத்தீங்கன்னா வாசனை Jeeraga Samba. இந்த வாசனை Jeeraga Samba பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் உணவு பழக்கம் பாத்தீங்கன்னா அரிசி தான் பிரதான உணவாக இருந்திருக்கிறது. அதுல இந்த வாசனை Jeeraga Samba இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரியாணி போன்ற உணவு செய்யறதுக்கு இந்த வாசனை Jeeraga Samba அரிசியை நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு அரிசியா இதை பாக்குறாங்க. இதுல நிறைய சத்துக்களும் நிறைய நிறைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்கய்யா. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இன்னொரு ரகம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு சிறுமணி. இது நம்ம ஒவ்வொரு நாளுமே சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான அரிசின்னு கூட சொல்லலாம். மிக சன்னமாகவும் சத்துக்கள் நிறைந்த ஒரு அரிசியாகவும் இந்த செங்கல்பட்டு சிறுமணி இப்ப பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்கய்யா. இதுவும் நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவாகவே மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நெல்லா இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா பாசுமதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இது இந்தியாவில பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலமான அசாம், ஒரிசா போன்ற மாநிலங்களில் மிக அதிகமாக பயிர் செய்யப்பட்டு வந்தது. இப்ப தர்மபுரி மாவட்டத்திலையும் இது என்ன பண்றாங்கன்னா மக்கள் விவசாயிகள் அதிகமாக விரும்பி பயிர் செய்யக்கூடிய ஒரு ரகமா இதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒவ்வொரு நாளுமே அரிசியை சாதமா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள்ல இன்னைக்கு மக்கள் அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடிய பிரியாணிக்கு இந்த பாசுமதி அரிசியானது விரும்பி பயிர் செஞ்சு அதை மக்கள் நிறைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கருங்குருவை. கருங்குருவை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது 135 நாட்கள் இதனுடைய வாழ்க்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருங்குருவையானது சிகப்பு ரக அரிசியாக இருக்கிறது. இதனால அந்த சிகப்பு அரிசி என்ன பண்ணும்னா அதனுடைய அரிசியினுடைய மேல்புறத்தோல்ல நிறைய சத்துக்களும் தாதுப்புக்களும் நிறைய இருக்கிறதுனால அதிகமான பெண் குழந்தைகளுக்கு இந்த கருங்குருவை அரிசியை கொடுக்கறதுனால உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இது வந்து விரும்பி பயிர் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு வராங்கய்யா. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கால ஜீரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி. இது என்ன பண்றாங்கன்னா மிகவும் சன்ன ரக பழுப்பு நிற அரிசிங்கய்யா. எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம், வெள்ளை நிற அரிசி தான் நம்ம நிறைய பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த காலஜீரா என்ற ஒரு நெல்லானது மிகவும் சன்ன ரகம். இது போல பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரிசி. இதுவும் புத்தர் காலத்துல பயன்படுத்திட்டு வந்த ஒரு அரிசி அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால இது கலவை சாதம் சொல்லக்கூடிய தக்காளி சாதம் போன்ற குஸ்கா போன்ற ரகங்களுக்கு இது நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க ஐயா. இது போன்ற ரகங்கள் எல்லாமே நம்ம தருமபுரி மாவட்டத்துல சரிங்களா விவசாயிகள் பரவலாக இப்ப ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாக நல்லா சிறப்பா செஞ்சுட்டு அந்த விவசாயிகளும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பிறகு அவங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் மற்ற உறவினர்களுக்கும் கொடுத்துட்டு தானும் நன்றாக இருக்க வேண்டும், பிற விவசாயிகளும் பிற மக்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வினோதமான நோக்கத்துக்காக விவசாயிகள் இதை சிறப்பான முறையில முன்னெடுத்துட்டு வராங்கன்றதை நாங்க விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். ஐயா, இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா துளசி வாசனை Jeeraga Samba அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா அரிசி ரகங்கள்லே மிகவும் சன்னமான ஒரு ரகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 2 கடுகுகள் ஒன்றாக சேர்த்தால் எவ்வளவு பெருசு வருமோ அவ்வளவு பெருசுதான் இதனுடைய அரிசியே வரும். இதுவும் சற்று பழுப்பு நிறத்தில் இருக்கும் இந்த அரிசி. வாசம் எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளை சாதம் செஞ்சுட்டு அதுல துளசி இலையை போட்டா எவ்வாறு வாசம் அடிக்குமோ அது போன்ற ஒரு வாசனை தரக்கூடிய அரிசி. அதனால் இதனை நம்ம என்ன சொல்றாங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா துளசி வாசனை Jeeraga Samba அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே மிகவும் சன்னமான நெல் ரகமும் கூட இந்த துளசி வாசனை Jeeraga Samba அப்படின்னு சொல்லலாம். மிகவும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு அரிசியாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இதை மீட்டெடுத்து பரவலாக பயிர் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கச்சம்பா. இந்த தங்கச்சம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் எப்படின்னு பாத்தீங்கன்னா உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு ரகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தங்கச்சம்பா நெல் அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்கச்சம்பாவும் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு மிகவும் உன்னதமான ஒரு சிறப்பான ஒரு அரிசியா இருந்துட்டு இருக்கு. இதுல மட்டும் சத்துக்கள் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழ்நாட்டு பாரம்பரிய நெல் ரகங்கள் அனைத்திலுமே ஒவ்வொரு நெல்லிலுமே ஒரு வகையான சத்துக்கள் நிறைந்ததா இருக்கிறது. நம்மளுடைய விவசாயிகள் தெரிந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய டெய்லியும் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மக்கள் அதை நன்றாக புரிந்து ஒவ்வொரு ரகத்தையும் சிறப்பா பயன்படுத்தினாங்கன்னா நீண்ட நாளுக்கு ஆரோக்கியத்துடனும் சிறப்பாகவும் இருக்கலாம், வாழலாம் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் ஐயமும் இல்லை என்பதை நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா சொர்ண மசூரி அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த சொர்ண மசூரின்ற ரகமும் பாத்தீங்கன்னா மிகவும் சன்னமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ரகம். ஏன்னா நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சன்ன ரக அரிசியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகின ஒரு நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், அதுக்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய ஒரு ரகம் தான் நம்ம சொர்ண மசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகமும் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு உகந்ததாகவும் சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. இதையும் மக்கள் இப்ப நிறைய விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு 50 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் செஞ்சுட்டு வரோம். இதை தவிர நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 170க்கு அதிகமான நெல் ரகங்கள் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி காலங்காலமா பயிர் செஞ்சு வந்துட்டு இருக்கிற நெல் ரகங்கள் நம்ம பட்டியல சேகரிச்சுட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நெல் ரகங்களும் எந்த மாதத்தில் பயிர் செய்யணும், அதனுடைய வாழ்நாள் எவ்வளவு, எப்ப நடவு செய்யணும், எப்ப அதை அறுவடை செய்ய முடியும் என்பதை பற்றி தெளிவாக ஒவ்வொரு ரகங்களை பத்தியும் தெளிவா நாங்க சேகரிச்சு வச்சுட்டு இருக்கோம். இதை என்ன பண்ணலாம்னா மக்கள் என்ன பண்ணலாம்னா மக்களும் விவசாயிகளும் சரிங்களா, அவங்களுக்கு தெரியலன்னா கூட இந்த வீடியோ மூலமாக என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு நெல் ரகங்களும் அதனுடைய வாழ்க்காலம் எவ்வளவு, எப்ப பயிர் செய்யணும் என்பதை சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல பயிர் செஞ்சாங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாமல் சரிங்களா சிறப்பாக அறுவடையும் நல்லா இருக்கும், அதனுடைய மகசூலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கலாங்க ஐயா. இதுல இருக்கக்கூடிய நெல் ரகங்களை பத்தி நீங்க மக்களுக்கு சிறப்பான முறையில கொண்டு சேர்த்தீங்கன்னா அந்த மக்களும் விவசாயிகளும் சிறப்பா பயனடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை இதன் மூலியமாக தகடூர் களஞ்சியம் மரபு இயற்கை உழவர்கள் சங்கத்தின் சார்பாக நாங்க தெரிவிச்சுக்கிறோங்க.
இந்த வீடியோட நிறைவுக்கு வந்தாச்சு. ஆனா இப்போ நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்களே எல்லா வகையான நெல்லுமே குறைந்த அளவே இருக்கு. இப்போ விவசாயிகள் இப்ப நான் நேரடியா ஒரு 10 கிலோ 20 கிலோ நடவு செய்யறதுக்கு தேவையான அளவு கேட்கறேன்னா நீங்க எப்படி கொடுப்பீங்க? இங்க கொண்டு வந்திருக்கிற அளவு கம்மியா இருக்கு.
நாங்க இப்ப வந்து இந்த என்ன எப்படி கொண்டு வந்திருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா சாம்பிள் தான் கொண்டு வந்திருக்கோம்.
சாம்பிள்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்க விவசாய கிட்ட இருந்தும் எங்க கிட்டயும் இருக்கு சரிங்களா. உங்களுக்கு 10 கிலோ வேணும்னாலும் இல்ல 20 கிலோ வேணும்னாலும் 5 கிலோ குறைஞ்சபட்சம் 5 கிலோ வேணும்னாலும் கண்டிப்பா நாங்க பார்சல் மூலியமா அனுப்பி விட்டுருவோம். எங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க தகடூர் பாருங்க எழுதியிருக்கோம், தகடூர் களஞ்சியம் உழவர்கள் சங்கத்தின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய தனியான நம்பரும் இருக்கு, அதுக்கும் தொடர்பு கொள்ளலாம். பெயர் செந்தில், தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சாமியாபுரம் கிராமம். மொபைல் நம்பர் பாத்தீங்கன்னா 7904867096.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு இந்த விதை நெல் தேவையோ, எங்கிட்ட இருக்கக்கூடிய 50 வகையான ரகங்கள்ல உங்களுக்கு என்னென்ன ரகம் எவ்வளவு வேணும்னு சொன்னீங்கன்னாலும் நாங்க கண்டிப்பா உங்களுக்கு அனுப்பிடுவோம். மறக்காம நீங்க நம்மளுடைய
Mr.Manpulu YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Mr.Manpulu இயற்கை சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா?
அவரே சொல்றாரு, அதுக்கு தான் நான் விட்டுட்டேன். சொல்லுங்கண்ணே, உங்க வாயால சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும்.
இருங்க.
Mr.Manpulu சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mr.Manpulu சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.